தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இந்தியாவின் பக்கத்து நாடான மியான்மரில் நடக்கும் உள்நாட்டு போர் காரணமாக அந்நாட்டு ராணுவ வீரர்கள் மிசோரத்தில் அடைக்கலம் புகுந்துள்ளனர். இந்த சூழலில் மியான்மர் எல்லையில் வேலி அமைக்க முடிவு செய்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். மியான்மரில் ராணுவ ஆட்சி நடந்து வருகிறது. அங்கு இராணுவத்தினருக்கும் ஆயுத குழுவினருக்கும் இடையே மோதல் நீடித்து வருகிறது. இதனால் அங்கிருந்து பலர் இந்தியாவிற்குள் தஞ்சம் புகுந்துள்ளனர். தற்போது மியான்மரில் உள்நாட்டு போர் தீவிரமடைந்துள்ளதால் அந்த நாட்டின் ராணுவ வீரர்கள் தங்கியிருந்த முகாமை அரக்கன் என பெயர் கொண்ட ஆயுத குழு கைப்பற்றியுள்ளது. இதனால் அங்கிருந்து அறுநூறு ராணுவ வீரர்கள் இந்திய எல்லைக்குள் வந்து மிசோரத்தின் லாங்காய் மாவட்டத்தில் அடைக்கலம் புகுந்துள்ளனர். அவர்கள் அசாம் ரிலீஃப் முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அங்கு நிலவும் சூழ்நிலை மற்றும் அடுத்த கட்டமாக மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆலோசனை நடத்தினார். ஆலோசனைக்கு பின்னர் பேசிய அமித்ஷா, மியான்மர் எல்லையில் கட்டுப்பாடு இல்லாமல் நடமாடுவதை தடுக்க வேலி அமைக்கப்படும் என தெரிவித்தார்.